மனசில் ஆயிரம் சோகம் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வரும்போது எல்லாமே கரைஞ்சி போயிடுதில்ல. இங்கே வந்து உட்காந்துட்டு அமைதியாக இந்த ரிவரோட சவுண்ட், இந்த பேர்ட்ஸோட சவுண்ட், இந்த காடு, மலை, செடி, இதெல்லாம் யாருக்காக? இதெல்லாம் நமக்காக. நமக்காக கடவுள் இவ்வளோ பெரிய கிஃப்டை நமக்காக கொடுத்துருக்காரு. இதை விட்டுட்டு நம்ம ஏன் உண்மையே இல்லாத விஷயத்துக்காக நம்மளோட டைம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம்?
ദൂരെ വെൺമലയിൽ സൂര്യൻ പൊന്നണിയും നേരം കണ്ടുണരാൻ പോര്. കാറ്റിൻ ഗതിയറിയാതോരോ വഴികളിലും പോകാൻ നീയുണ്ടേൽ പോര്. പേമാരിക്കോളും വന്നേ കാറിൻ കലമേലെ കണ്ടേ, മഴ മൂടും മാമല മുകളിൽ ഇടിമിന്നൽ തൂണതുമുണ്ടേ. പേമാരിക്കോളും വന്നേ കാറിൻ കലമേലെ കണ്ടേ, മഴ മൂടും മാമല മുകളിൽ ഇടിമിന്നൽ തൂണതുമുണ്ടേ. ദൂരെ വെൺമലയിൽ സൂര്യൻ പൊന്നണിയും നേരം കണ്ടുണരാൻ പോര്.
ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு
இதையெல்லாம் மறக்க வைக்க.
ட்ராவலால் மட்டும்தான் முடியும்.